Hello friends, welcome to pop's kitchen corner. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா Sundal Kulambu. இது சப்பாத்தி, ரைஸ், அப்புறம் தோசை, இட்லி கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. கசகசா வந்து வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர், அப்புறம் அஞ்சுலேருந்து பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிடலாம். இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது ஓரத்தில் இருக்கட்டும். ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். இப்போது இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. கூடவே மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சுண்டலை ஊற வச்சு வச்சுருந்தேன், இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கட் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டுறலாம். இப்போது ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பரான எம்மியான Sundal Kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.